ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து இந்த நேரத்தில் இதெல்லாம் நம்மளால் வந்து சரியாக நீங்கள் வந்து இது பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஏன் வந்து சொல்கிறீங்க? என்னால் வந்து சொல்ல முடியுதா? இப்போ இருந்த நினப்பு வந்து நம்ம வந்து ஒரு சில நேரங்களில் வந்து சில விஷயத்தில் வந்து நம்ம எடுத்துக்காட்டிட்டு நம்ம போகிறத விட அவங்களுக்காக நம்ம வந்து எந்த நேரத்தில் என்ன மாதிரி செய்யணும் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு நேரத்தில் உணர்ந்துட்டோனாலே போதும், அதுவே நம்மளுக்கான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து ஒரு சில நேரங்களில் நம்மளால் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு டைமாக இருக்கட்டும், இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்களையுமே நம்ம வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, சொல்கிறத சொல்லிக்கலாம், சொல்ல முடியாத விஷயங்களை நம்ம வந்து அது சரியில்லை இது சரியில்லைன்னு நம்ம வந்து சொல்கிறத காட்டியும் எல்லாத்துக்குமே இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்களுக்காக இருக்கட்டும், இல்லை அப்பப்போ வந்து இதெல்லாம் வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு டைமாக இருந்தாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். என்னால் வந்து அடுத்த டயத்துக்கு இந்த டயத்துக்கும் உள்ள வித்தியாசங்களை நம்ம வந்து கடந்து போகிறதுக்கான ஒரு டைமாக இல்லாமல் அதெல்லாம் நமக்கான ஒரு டைமாக இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்களுக்கான ஒரு இதாகவே நம்மள நம்மளே வந்து பார்த்துக்கிறதுல தான் இருக்குது. நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயமே வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை பண்ணுற விஷயங்களுக்கு அப்பப்போ வந்து அந்தந்த நேரத்தில் அது அது வந்து நம்மளுக்கு ஒரு டைம் கிடைக்கிற விஷயங்களுக்கு நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பண்ணுவோம் செய்வோம் அப்படிங்கிறத தாண்டி அந்த நேரத்தில் அதெல்லாம் வந்து எல்லாருக்காகவும் வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து சரி இருக்கோ சரியில்லையோ அதெல்லாம் நம்மளால் வந்து மாறுறதோ மாற்றிக்க முடிகிறதா இருந்தாலும் நம்மளுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து சொல்கிறதுல தான் இருக்குது. யாரும் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம வந்து பாதிக்கப்படுறதா இருக்கட்டும், இல்லை அடுத்தடுத்த விஷயங்களை நம்மளால் வந்து சொல்கிறதா இருக்கட்டும், எல்லாமே நமக்குள்ளே வந்து வேறு வேறு விஷயங்களுக்கு வேறு வேறு இதை வந்து நம்ம வந்து மாற்றிக்கணும் பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கிடைக்கிற விஷயங்களுக்கு கிடையலாம், கிடைக்காத விஷயங்களுக்கு நம்ம வந்து எந்த விதத்தில் என்ன மாதிரி இதை வந்து வேணும் அப்படிங்கிறத நம்ம தான் வந்து பார்க்கணும். அடுத்தடுத்த விஷயங்களுக்கு அடுத்தடுத்த இதை வந்து நம்ம தான் உருவாக்கிக்கணும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு என்ன வேணுங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க, பண்ணிக்கோங்க. நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நான் சொல்லிக்கிட்டு போய்க்கிறேன். நீங்கள் அதுக்காக வந்து அவங்களுக்காகவும் சரி, இல்லை மற்றவங்களுக்காகவும் சரி, முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு வந்து வேணுங்கிற விஷயங்களுக்கு வேணுங்கிற மாதிரி வந்து ஒரு சரியான ஒரு டைமை கொடுத்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைங்கிறப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது தான் நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். என்றைக்குமே நம்ம வந்து ம அடுத்த விஷயங்களுக்கும் சரி, இல்லை இந்த விஷயங்களுக்கும் சரி, எல்லாமே நமக்கான ஒரு டைமாக இருக்கட்டும், இல்லை அடுத்தடுத்த விஷயத்த நம்ம எப்போ வந்து ஒரு டைமுக்கு கொண்டுட்டு போகிறோம் அப்படிங்கிறத நம்ம தான் உருவாக்கிக்கணும். மற்றவங்க யாரும் நமக்காக உருவாக்குவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எப்போதுமே வந்து சரியான ஒரு நேரத்தில் சரியான விஷயங்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது நம்ம நம்ம வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து முடிவெடுக்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, அந்த முடிவுகளை நீங்களே வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. அடுத்தடுத்த விஷயங்களில் அடுத்தடுத்த இது வந்து நம்மளுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அப்படின்னோடனே.